மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் லக்னத்து ராசிலேயே குரு இருக்கார். உங்கள் ராசிக்குள்ள குரு இருக்கிறதுனால என்ன ஒரு பலன் அப்படின்னா, பாதகாதிபதி வெளியாள் கிடையாது, நீங்கள் தான். ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டீங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் அடுத்தவங்களுக்கு நல்ல பேர் வாங்கக்கூடிய வகையில் இருக்கும், அடுத்தவங்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அலுவல் ரீதியாக சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அந்த முக்கிய முடிவுகள் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமாக முதலீடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறு பதினொன்று கூடிய அதிபதியான செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால சிலருக்கு கடன் வாங்கியாவது முதலீடு பண்ணணும்னு நினைப்பீங்க. கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான நேரம். உங்களுடைய ஆரோக்கியம் பெருசாக பாதிப்பில்லை, ஆனால் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் கொள்வது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், புதிய முயற்சிகள் இழுபறி நிலைமை ஏற்படுத்தும். என்னதான் குரு லக்னத்து ராசியிலே இருந்தாலும் நல்ல நண்பர்களை அமைத்து கொடுத்தாலும் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் ஒரு தொய்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக நீங்கள் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணுறவராக இருந்தால், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவர், வியாபாரம் பண்ணுறவர், முதலீடு பண்ணி தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் அலைச்சலை சந்திப்பீர்கள். உங்களுடைய முதலீட்டுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. நீங்கள் அலைஞ்சு தெரிஞ்சு தான் பணத்தை புரட்டுற மாதிரி இருக்கும். பணம் புரட்டும் சூழ்நிலை இந்த மாதம் கொஞ்சம் அதிகமான அலைச்சலை கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான சாதகமான நாட்கள் பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, பன்னெண்டு, பதிமூணு, பதினான்கு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய சாதகமான நாட்கள். நீங்கள் ஏதாவது வேலை சம்பந்தமாக புதிய முயற்சி எடுத்தால் இந்த நாட்கள் எடுத்தால் நல்லது நடக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை போகிற மாதிரி இருக்கும், ஆனால் கடைசி நேரத்தில் உங்கள் பேர் மட்டும் லிஸ்ட்டில் இருக்காது. அதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்தவங்க, மிதுன ராசியில் பிறந்தவங்க பேசக்கூடிய வார்த்தைகளால் எதிரிகளை சம்பாதிக்கிறதுக்கும் உங்கள் கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுக்கும் உண்டான நாட்கள் அப்படின்னு கேட்டால் சந்திராஷ்டம நாட்கள். பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி விடியற்காலை பன்னெண்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துலேருந்து பிப்ரவரி பதினேழாம் தேதி காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை அந்த அஷ்டமஸ்தானத்தில் உச்ச செவ்வாயோட சேரக்கூடிய சந்திரன் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய வார்த்தைகள் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும், நீங்கள் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருவீங்க, நான் இதை பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு.
இந்த மாதம் ஃபுல்லாக உங்களால் அதை செய்யவே முடியாது. இதை செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படிம்பீங்க, செய்ய முடியாது. அதனால என்ன ஆகும், இந்த ஆள் இப்படி தான்ப்பா சொன்னால் சொல்லுவான், ஆனால் செய்ய மாட்டான், சொல்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லதாக இருக்கும், ஆனால் செஞ்சு கொடுக்க மாட்டாங்கிற அவப்பெயரை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து தரம் தாழ்ந்ததாக இருக்கும், அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களை காயப்படுத்துவீங்க. தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தை உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். அதே சமயம் நீங்கள் தந்தை மூலமாக ஏதாவது உதவி எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்கிறது தாமதமாகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகள் விஷயத்தில் அவர்களின் வளர்ச்சி உங்கள் கைகளில். அவங்களை எப்படியாவது வசதி ஓடணும்னு நினச்சிங்கன்னா அவங்க வ- வளர்ந்துருவாங்க. நீங்கள் அவங்கள வந்து குதர்க்கமாக ஏதாவது பண்ணி அவங்கள வந்து வளர விடாமல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவர்களுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அஞ்சாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கும்பராசிக்கு போகும்பொழுது குரு பார்வையில் வர்றதுனால நீங்கள் அவங்களுக்கு கெடுதலே பண்ண மாட்டீங்க. உங்களால் அவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். உடன்பிறப்புகள் விஷயத்தில் ஆதாயம் ஏற்படும். வியாபாரிகள், இந்த இந்த லேடிஸ் சம்பந்தமான அல்லது எதிர்பாலினம் சம்பந்தமான பொருட்களை வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த இமிட்டேஷன் ஜுவல்லரி பண்ணுறவங்க, இந்த சில்வர் ஆர்டிகல்ஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அமோக வளர்ச்சி ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்து வேலை பண்ணீங்கன்னா, பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் குடும்பத்தோடு இருந்து பண்ணினீங்கன்னா செலவுகள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க. இந்த மாதம் அதிக முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் நிறையா முதலீடு பண்ணினீங்கன்னா அதில் போய் பிளாக் ஆகிடுவீங்க. அப்போ என்ன ஆகும், உங்களுடைய பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் இல்லாததுனால பணமுடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், இரண்டாம் வீட்டு அதிபதி சந்திரன் இந்த மாதம் ஆரம்பத்திலே தன் பயணத்தை அங்கேருந்து தான் துவக்கிறாரு, இரண்டாம் இடத்திலிருந்து. அதனால் குடும்பத்தில் நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுல பெரிய மனஸ்தாபம் இருக்காது. உங்களுடைய கண் பார்வையில் உங்கள் கணவர் இருந்தார்னா இந்த மாதம் அவருக்கு நல்லதாக இருக்கும். உங்கள் கண் பார்வையை விட்டு அவர் விலகிறாருன்னா then you have to take an action on him. So ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நட்பு ரீதியாக உங்களுக்கு உடன் பணியாற்றுபவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வேலை செய்கிற இடத்துல விட்டு கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு நல்லது. இல்லாட்டி உங்களுக்கு மதிப்பிழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டதுன்னா கூட இருக்கிறவங்களை அனுசரித்தா மட்டும்தான் அவங்களால உதவிகள் கிடைக்கும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்தவங்க நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யலாமே தவிர நிலத்தை விற்க முடியாது. நீங்கள் இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நிலத்தை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு கோட் கொடுத்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம், இல்லை ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்கிறோன்ட்டு ஒரு எயிட்டி பர்சன்ட் மைனஸ் பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு லாபம் இருக்காது. நீங்கள் வாங்கினதை விட பத்து பர்சன்ட் கம்மியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது.
நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யலாமே தவிர நிலத்தை விற்று பணம் பணத்தை எடுக்கக்கூடிய சூழ்நிலை இப்போதைக்கு இல்லை. அதனால் நிலத்தை விற்றா பணம் வந்துடும், கடன் அடைச்சிடலான்னு யாராவது நினச்சிங்கன்னா ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவர் இல்லாட்டி விவசாயம் பண்ணுறவராக இருந்தால் இப்பொழுது நிலத்தில் முதலீடு பண்ணியிருந்தால் அதுலேருந்து வருமானம் வரும். ஆனால் அந்த வருமானத்தை அதை நிரந்தரமாக அதை விற்று காசாக்கலான்னா அதை ஆக்க முடியாது. அதனால் விற்பனைக்கான முயற்சிகள் தடுமாற்றத்தை சந்திக்கும். அதே சமயம் வாங்கின கடன் சற்று பதட்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. உடன்பிறப்புகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்பட்டு உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா என்ன சார் இது வந்து எல்லாத்தையும் நல்லது நல்லதுன்னு சொல்கிறீங்க, ஆக்சுவலாக நீங்கள் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அகலக்கால் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்தாயிரரூபா பண்ண வேண்டிய இடத்துல ஒரு ஒரு லட்ச ரூபா பண்ணிங்கன்னா அந்த போய் பணம் போய் மாட்டிக்கும், அந்த பணத்தை என்கேஷ் பண்ண முடியாது. இதனால் உங்களுக்கு வட்டி ஜாஸ்தியாகும், விரயம் ஆகிறதுக்கு உண்டான நேரம். இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண்கள் தங்களுடைய குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதா இருந்தால் வாழ்க்கை துணையின் அட்வைஸ் கேட்டு நடப்பது நல்லது. வாழ்க்கை துணை உங்களுக்கு பக்க பலமாக இருந்து செயல்படுவார்கள். இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் அறிவாற்றலுடன் மிளிரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய அறிவுத்திறமை வெளிப்படுத்துவதற்கான சூழ்நிலை வந்துவிட்டது. நீண்ட நாட்களாக உங்களுடைய படிப்பு சம்பந்தமாக முயற்சி எடுத்து ஃபாரின் போகணும், வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போய் பெங்களூர் போய் படிக்கணும், இல்லை டெல்லி போய் படிக்கணும், இல்லை பூனே போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது சாதகமான நேரம். நீங்கள் எடுத்த காரியத்தில், படிப்பு சம்பந்தமாக எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். இந்த மாதத்திற்கான பரிகாரம் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு செய்யணும். வார வாரம் வியாழக்கிழமை அன்று நீங்கள் குரு பகவானை பிரார்த்தனை செய்து வழிபட்டு வாருங்கள். குருவுக்கு உண்டான அந்த கொண்டை கடலை மாலை, வெள்ளை கொண்டை கடலை மாலையை குரு பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு வெள்ளை கொண்டை கடலை சுண்டல் பண்ணி அதை ஒரு பத்து பேர்த்துக்கு விநியோகம் பண்ணுங்க. நீங்களும் அதை நல்லா மென்று சாப்பிட வேண்டும். அதை அப்படியே முழுங்கக்கூடாது, மென்று சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்ககிட்ட உங்களுடைய அறிவுத்திறமை வெளிப்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கு அந்த குரு பகவானின் அருள் துணை இருக்கும். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, தென்முக கடவுள்னு குரு பகவானுக்கு பேர். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவானை வந்து எப்படி உட்காந்து வச்சுருப்பாங்கன்னா, தென் திசை நோக்கி அமர் உக்காந்து வச்சுருப்பாங்க. நீங்கள் வடக்கு நோக்கி நின்று வழிபட வேண்டும். இந்த இது தாத்பரியமே வடக்கு நோக்கி பிரார்த்தனை செய்கிறவங்களுக்கு அறிவாற்றல் வளரும் அப்படிங்கிறது தான் அந்த காலத்து தத்துவம். அதை செய்து வாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி நிரந்தரமாகும். இந்த பிப்ரவரி மாத பலன்கள் உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் தர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பிரார்த்தனையாக இருக்குது.
உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரிந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் எனும் அடியேனின் ஆசீர்வாதங்களை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.